நம்மளாம் தமிழ் பரீட்சை நாங்கெல்லாம் எழுதுற போது இப்பெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. பரீட்சையெல்லாம் எழுதி ரொம்ப ஆண்டாயிருச்சு. இடஞ்சுட்டி பொருள் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கவிதையிலிருந்து ஒரு வரியை சொல்லிவிட்டு இடஞ்சுட்டி பொருள் விளக்கணும். அதை எங்கே வந்தது, யார் எழுதினார்கள், யார் யாரிடம் சொன்னார்கள், எந்த நேரத்தில் சொல்லப்பட்டது, எல்லாம் எழுதினா 3 மார்க். ஒரு முறை கூட நான் 3 மார்க் வாங்கினது இல்லை. ஆனால் இங்கே வாங்குவேன்னு நினைக்கிறேன். கம்பன் என்றொரு மானுடன் என்று மகாகவி பாரதி தான் சொன்னார். எப்ப சொன்னார் என்றால், மகாகவி பாரதிக்கு கோபம் வந்து விட்டது. அவருக்கு எப்பவுமே கோபத்துல தான் இருப்பாருன்னு வைங்க, அது வேற விஷயம். என்ன கோபம் என்றால், ஆங்கிலேயர்கள் புகுத்திய ஆங்கில கல்விதான் இந்தியாவிலே இருந்தது, இலங்கையில இருந்தது, காலனி நாடுகள் எல்லாவற்றிலும் அதுதான் இருந்தது. அப்படி புகுத்தப்பட்ட அந்த ஆங்கில கல்வி எதை சொல்லிக் கொடுக்கவில்லை என்று பாரதிக்கு கோபம் வந்தது. எங்கள் மண்ணிலே எத்தனையோ சாதனை செய்த பெரும் மனிதர்களினுடைய வாழ்க்கையை பற்றி எங்கள் குழந்தைகளுக்கு தெரியவில்லையே, எங்கள் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியவில்லையே என்று பாரதிக்கு கோபம். என்ன ஆச்சரியம் பாருங்கள், பாரதி இறந்தே 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த கோபம் இன்னமும் நம் நெஞ்சத்திலே இருக்கிறது. நம்முடைய குழந்தைகள் எவ்வளவோ படிக்கிறார்கள். போன தலைமுறையில் உங்கள் மண்ணில் சிந்தப்பட்ட ரத்தத்தின் அறிமுகம் கூட அவர்களுக்கு இல்லையே என்ற வருத்தம் உங்களுக்கு இல்லையா? தெரியாது அவர்களுக்கு. இன்னும் ஒரு தலைமுறை கடந்தால் அவர்களுக்கு நம்முடைய வரலாறு எவ்வளவு தெரியும் என்பது நம் நெஞ்சத்துக்குள்ளே பெரிய அச்சமாகத்தான் இருக்கிறது. இந்த கோபம் தான் பாரதிக்கு வந்தது. இந்த மண்ணிலே இருந்த மா மனிதர்களை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்காத கல்வி ஒரு கல்வியா என்று சொல்லிவிட்டு அந்த மா மனிதர்களினுடைய பட்டியலை பாரதி போட்டான். அப்பதான் அந்த பட்டியலின் முதல் இடத்தை கம்பனுக்கு கொடுத்தான். கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும், காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர்வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்தளர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும், நம்பரும் திரளொடு ஒரு பாணினி ஞால மீதினில் நல் இலக்கணம் சமைத்ததும், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும், சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும், அன்னையாவும் அறிந்திலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுள் புக்குனர் என்று பாரதி கவிதையை முடிக்கின்றார். பாரத நாட்டிலே வழங்கப்படுகிற பிரிட்டிஷ்காரர்களினால் சிலபஸ் போடப்பட்ட ஆங்கில கல்வியை படிக்கிற குழந்தைகளுக்கு இவர்களுடைய மேன்மை தெரியவில்லையேன்னு ஒரு லிஸ்ட் போடுகிற போது அந்த பட்டியலில் முதல் ஆளாக கம்பனை வைத்தான். இந்த கவிதையை படித்த உடனே எனக்கு பாரதி மீது கோபம் வந்தது. காளிதாசன் கவிதை புனைந்ததும், உம்பர்வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்தளர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும், தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும், எல்லாரையும் எப்படி புகழ்கிறான் பாருங்கள். எங்கள் கம்பனை அவன் புகழவே இல்லை. கம்பன் என்று ஒரு மானுடன் வாழ்ந்ததும், கம்பன் என்று ஒரு கவிஞன் வாழ்ந்தும் சொல்லியிருக்கப்படாதா? கம்பன் என்று ஒரு புலவன் இருந்ததும். நான் பாரதிக்கு வார்த்தை எடுத்து தரேன் பாருங்க, பெயர் அப்படி இருப்பதால் வேறொன்று இல்லை. கம்பன் என்று ஒரு புலவன் நான் சொல்லியிருக்கலாம் தானே. கம்பன் ஒரு காப்பியம் படைத்ததும் எதுவுமே சொல்லு. கம்பன் என்று ஒரு மானுடன் வாழ்ந்தது, எல்லாரும் தான் வாழறோம். மானுடனா இருப்பதே ஒரு பெருமையா? அப்ப ஏன் பாரதி முதல் பட்டியலில் முதல் ஆளாக எங்களாலே வைத்த பாரதி ஒரு அப்ஜெக்டிவ் இல்லை, ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, பெருமை பேசவில்லை. கம்பன் என்று ஒரு மானுடன் வாழ்ந்தது, இருப்பா நீ வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்ற மாதிரி ஏன் பாரதி அப்படி சொன்னான் என்று எனக்கு ஒரு சிறு வருத்தம். கம்பராமாயணத்தை படிக்க ஆரம்பித்த பிறகுதான் அதற்கான விடைகள் கிடைக்க ஆரம்பித்தது. கம்பனை எப்படி சொல்லுவது? கவிஞன் என்று சொல்லிவிட்டால் போதுமா? போத மாட்டேன் என்கிறது. அவன் ஒரு அறிவியல் அறிஞன் என்று சொல்லலாம். ஏனென்றால் அத்தனை விஞ்ஞான உண்மைகளை அவனுக்கு மிக பிற்பட்ட காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட செய்திகளினுடைய அடிச்சுவட்டை எல்லாம் கம்பனில் வைக்கிறான். ஒரு அறிஞன் என்று சொல்லலாம், அதுவும் போத மாட்டேன் என்கிறது. ஒரு உளவியல் நிபுணன் என்று சொல்லலாம். மனதினுடைய ஓரத்திலே ஆழத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிற எவ்வளவோ நினைவுகளை கொக்கி போட்டு மேலே இழுக்கிற ஒரு உளவியல் நிபுணன் என்று அவனை சொல்லலாம் என்றால் அதுவும் போத மாட்டேன் என்கிறது. ஒரு அரசியல் அறிஞன் என்று சொல்லலாம். வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பாதி பாட்டு போரை பற்றி எழுதியிருக்கிறார். போரிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜிஸை பற்றி சொல்றோம். இப்போ ஒரு வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எந்த சொல்லை சொன்னாலும் போத மாட்டேன் என்கிறது. எவ்வளவு சொல்லப்பட்ட பிறகும் கூட சொல்லாமல் மிஞ்சி இருக்கிற சொற்களுக்கு சொந்தக்காரனாக கம்பன் திகழ்கின்றான். அவனை என்ன சொல்லுவது? அவன் ஒரு கவிஞன் தான், அதுல ஒன்றும் நமக்கு வேறுபாடு இல்லை. கவிஞர்களுக்கே, இங்க கவிஞர்கள் யாராவது இருக்கீங்களா? ஐயா இருக்காரு, மன்னிச்சுக்கணும், நான் கவிதை எழுவதில்லை ஐயா. கவிஞர்களே கொஞ்சம் திமிர் உண்டு, ஐயாவுக்கு இல்லை, ஐயாவுக்கு இல்லை. அது இருந்தால் தான் கவிதையே வரும். என்னுடைய நண்பர் போகன் சங்கர் என்று ஒரு கவிஞர் இருக்கிறார். போகன் சங்கர் ஒரு கவிதை எழுதுகிறார். அது அவர் இன்னொருத்தர் பேசுகிற மாதிரி கவிதை. இந்த கவிதையெல்லாம் இவங்க எழுதுகிறது எங்கிருந்து வந்தது என்றால், எங்கள் வள்ளுவனிலிருந்தும் எங்கள் கம்பனிலிருந்தும் எங்கள் பாரதியிலிருந்தும் அந்த வழி வழி வந்தது தான். இல்லாட்ட கவிதை இப்படி எழுத முடியாது. போகன் சங்கர் கவிதை, அவர் இன்னொரு நண்பரும் பேசுறார். போகன் சங்கர் அந்த நண்பர்கிட்ட சொல்றாரு, என்னுடைய அகங்காரம் என் படிப்பிலிருந்தோ என்னுடைய எழுத்திலிருந்தோ வரவில்லை. என்னுடைய அகங்காரம் நான் பட்ட துயரங்களிலிருந்து, நான் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களிலிருந்து வந்தது என் அகங்காரம் என்று போகன் சங்கர் அவரிடம் சொல்லுகிறார். இது புரிஞ்சது தானே? கோனார் நோட்ஸ் யாருக்கா தேவை?
அகங்காரம் எதிலிருந்து வரும்? ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன், நான் எவ்வளோ படிச்சு இதுல இருந்தானே அகங்காரம் வரும். இவர் சொல்ற அதுல இருந்தெல்லாம் வரல, என்னுடைய அகங்காரம் நான் பட்ட துயரங்களிலிருந்தும் நான் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களிலிருந்தும் வந்தது. நண்பர் உடனே கேட்கிறாரு, அகங்காரம் துயரங்கள் பணிவைத்தானே தரும், துயரங்கள் நிமிர்வை தருமா என்று கேட்கிறார். நல்ல கேள்வி இல்லையா? அடி விழ அடி விழ நான் இன்னும் இன்னும் குறுகித்தான் போகிறோம். அப்படித்தானே? வாழ்க்கை அடிக்கிறது, இன்னும் குறுகுகிறோம். அடுத்த அடி விழுகிறது, இன்னும் குறுகுகிறோம். இப்போது துயரங்கள் குனிவைத்தானே தரும், நிமிர்வை தருமா என்று அந்த நண்பர் கேட்கிறார். போகன் சங்கர் சொல்லுகிறார், துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிர்பவன் கவிஞன் என்று பதில் சொல்லுகின்றார். இதை திரும்ப சொல்லணுமா? ஏன்னா கவியரங்கள்ல நாங்க 2 தடவை சொல்லி பழகிட்டோம். இந்த 2 தடவை எதுக்காக சொல்றதுன்னா, 2 முறை சொன்னால் கைத்தட்ட வேண்டும் என்று மக்களை நாங்கள் பழக்கி விடுவோம். எனவே நான் 2 முறை சொல்ல போவதில்லை. சொல்லாமலேயே நீங்கள் இந்த இடத்தை உள்வாங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். போகன் சங்கரனுடைய கவிதை அங்கே நிற்கிறது. துயர் உற துயர் உற குறுகுகிறவன் மனிதன், துயர் உற துயர் உற நிமிர்பவன் கவிஞன். காலா என் காலருகே வாடா என்று காலனை பார்த்து பாரதி சொன்ன போது அவன் கையில் கால் காசு கூட இல்லை. ஒவ்வொரு கவிஞனும் விடுகிற இறுதி மூச்சு அநேகமாக அவன் துயரங்களின் மீது அவன் போடுகின்ற உமிழ் நீர் என்று கவிதையை முடித்தார் போகன் சங்கர். இறுதி மூச்சே காரி துப்புறது, அவன் துன்பங்களின் மீது துப்பி விட்டுத்தான் எல்லா கவிஞனும் தன்னுடைய இறுதி மூச்சை முடிக்கின்றான் என்று. அப்ப துயரங்களுக்கு நடுவிலே வாழ்கிற வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிமிர்வை கொண்டு வருகிறவர்கள் கவிஞர்கள்.